நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து கோவையில் SIO அமைப்பு ஆர்ப்பாட்டம். நேற்று வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் கோவை Ukkadam வள்ளியம்மை பேக்கரி அருகில் SIO அமைப்பின் சார்பில் நீட் தேர்வில் முறைகேடுகள், குளறுபடிகள், மத்திய கல்வி அமைச்சர் பதவி விலக வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இளங்கலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வில் பல்வேறு முறைகேடுகள் அம்பலமாகியுள்ளது. அதேபோல UGC net தேர்விலும் முறைகேடுகள் அம்பலமாகி அந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் நடைபெற இருந்த முதுகலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கான நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குளறுபடியால் முதுநிலை மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு காத்திருந்த மாணவர்கள் கடுமையாக மன ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அவர்கள் பாதிப்பிற்கு உள்ளாகியிருக்கின்றனர். இதனை கண்டிக்கும் வகையில் கோவை Ukkadam பகுதியில் உள்ள வள்ளியம்மை பேக்கரி அருகில் SIO அமைப்பின் சார்பில் 20க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம், நீதிக்கான போராட்டம். நீட் முறைகேட்டை கண்டிக்கும், நீட் முறைகேட்டை கண்டிக்கும், NTA-வை கண்டிக்கும், NTA-வை கண்டிக்கும். மாணவர்கள் போராட்டம், மாணவர்களின் போராட்டம்.